பிள்ளைங்களா, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருள்வாக்கு அம்மா கிருஷ்ணகிரி மாவட்டத்திலிருந்து பேசுகிறேன். எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க செல்ல பிள்ளைங்களா? இது எப்படி இருக்குன்னு பாரு செல்ல பிள்ளைங்களா. இது வந்து ஒரு உண்மையான ஒரு தாய் உள்ளம். கண்டிப்பாக கூடிய சீக்கிரம் அந்த தாய் யாருன்றதை நான் காட்டுறேன். அந்த தாய் நான் நல்லா இருக்கணும், என்னுடைய பிரச்சனைகள் தீரணும், எனக்கு சுற்றி இம்சை பண்ணக்கூடியவங்க எல்லாருக்குமே ஒரு விடிவு காலம் எனக்கு பிறக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு உண்மையான ஒரு பாசத்தோட இதை நீ போட்டுக்குமா கழுத்தில், உனக்கு இனிமேல் எல்லாமே நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி, அதாவது நீ எதை விதைக்கின்றாயோ அதையே நீ அறுவடை செய்வாய். சில பேர் சில விஷயங்கள்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க இல்லையா, அது பின்னாடிக்கு உனக்கே. அப்புறம் செல்ல பிள்ளைங்களா, புலி பதுங்குது அப்படி என்றால் அது பாய்வதற்கா இல்லை ஓடுறதுக்கா அப்படின்றத எனக்கு கமெண்டில் பண்ணுங்க. தெளிவாக கேளுங்க. புலி பதுங்குது அப்படி என்றால் அவங்களுக்கு நேரம் பார்த்து அதை பாய்வதற்கா இல்லைன்னா ஓடி போகிறதுக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். எப்பயுமே நான் சொல்கிற விஷயம் ஒன்றே ஒன்று மட்டும்தான். கடவுளுக்கு நம்ம உண்மையாக இருக்கிறோம் தெரிந்தால் போதும், மற்றவர்களுக்கு தெரியணும் நம்ம நினைத்தால் ஒரு நாள் கூட நம்மளால் வாழ முடியாது. நமக்கு பிடிச்சதை நம்ம வாழ்ந்துட்டு போகணும். அடுத்தவங்களுக்கெல்லாம் பதில் சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கு இல்லை தானே செல்ல பிள்ளைங்களா. ஓகே, அனைவருக்கும் என் மனமார்ந்த நன்றிகள் பல. நன்றி.